Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் தென் தமிழகத்திலிருந்து மிக மிக முக்கியமாக இந்திய அளவில் முக்கியத்துவம் பெறப்போகிற ஒரு தொகுதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களை, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தாமரை மலரவே மலராது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. ஆனால் இந்த எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் சட்டசபை எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமிக்க எழுபது ஆண்டு கால சின்னமான உதயசூரியன் சின்னத்தை வீழ்த்தி தாமரை மூன்று இடங்களில் ஜெயித்தது. எல்லாரும் வானதி சீனிவாசனை பத்தி நினைச்சிருப்பீங்க. வானதி சீனிவாசன் அவர்கள் காங்கிரஸ் வேட்பாளரை எதிர்த்தும் கமல்ஹாசனை எதிர்த்தும் தான் வெற்றி பெற்றார். பட் மற்ற மூன்று இடங்களிலும் உதயசூரியன் சின்னத்தை தாமரை சின்னம் வீழ்த்தி மூன்று எம்எல்ஏக்கள் வந்தாங்க. அதில் மிக மிக முக்கியமான இடம், ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக நின்று நிச்சயம் தாமரை வெற்றி பெறும் அப்படின்னு உறுதியாக கூறிய திருநெல்வேலி தொகுதியின் nainar nagendran அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆல்ரெடி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய nainar nagendran அவர்கள் மீண்டும் எம்பி தேர்தலுக்கும் போட்டியிடுகிறார். நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, இந்த ரிசைன் பண்ணிட்டாரா எம்எல்ஏ பதவியை, ஏன்னா ரிசைன் பண்ணாதானே எம்பி பதவி பதவி வந்து நம்ம போட்டியிட முடியும் அப்படின்ற கன்ஃபியூஷன் நம்ம நேயர்களுக்கு இருக்கிறது. நேயர்களே, ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு எம்எல்ஏவா இருக்கிற சமயத்துல டைரக்டா எம்பிக்கு நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணலாம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் சிஎம் ஆக இருந்த போதே சிஎம் ஆக இருந்து கொண்டு அந்த மாநிலத்தில் ஒரு எம்எல்ஏவாக இருந்து கொண்டேதான் வாரணாசி தொகுதியில் எம்பிக்கு நின்னாரு. அங்க அவர் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டு வித்தின் ஃபோர்டீன் டேஸ், பதினான்கு நாட்களுக்குள் நீங்க ஏதாவது ஒரு பதவியை ரிசைன் பண்ணாகணும். ஒருவேளை இங்க nainar nagendran ஜெயித்து விட்டால் ஃபோர்டீன் டேஸ்ல அவர் முடிவு எடுக்கணும், அவர் எம்பியாக இருக்கணுமா இல்லை எம்எல்ஏவாக இருக்கணுமா அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கணும். ஒருவேளை ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் என்னால எந்த முடிவும் எடுக்கவில்லை, எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருடைய எம்எல்ஏ பதவி காலியாயிடும். சோ இங்க ஒருவேளை nainar nagendran ஜெயித்து விட்டால் இங்க சட்டசபையில எப்படியோ தோணி தொடங்கி ஒரு எம்எல்ஏ பதவி கிடைச்சிருக்கு, அதை தக்க வைக்கணும்னு நினைப்பாங்களா பாஜக? இல்ல கிடைத்த எம்பி தொகுதி இம்முறை நானூறு ஜூன் நான்கு நானூறு அப்படின்ட்டு ஒரு வெற்றி கோஷம் எழுப்பிய மோடி அவர்களுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் nainar nagendran அவர்கள் ஒலிப்பார்களா அப்படின்ற ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின் இருக்கு. நம்ம சர்வே முடிவுல அதற்கும் மக்கள் வந்து பதில் அளிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கேண்டிடேட் லிஸ்ட்டை பார்த்தலாம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அகைன் நீங்க திமுக நேரடியாக போட்டியிடவில்லை, காங்கிரஸ் தான் போட்டியிடுகிறது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியில் robert bruce அவர்கள் களமிறங்குகிறார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் jhansi rani அவர்கள் களமிறங்குகிறார்கள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் nainar nagendran அவர்கள் களமிறங்குகிறார். இந்த பேர் நீங்க கேட்ட உடனே நீங்க ஒரு அசம்ஷனுக்கு வந்திருக்கலாம், Robert Bruce and Jhansi Rani. Yes, Christian சமுதாய மக்களின் வாக்குகள் பெருமளவு இருக்கிறது, அதை குறிவைத்து காங்கிரசும் அதிமுகவும் இங்க வந்து போட்டி போடுறாங்க. But at the same time nainar nagendran அவர்களின் தனிப்பட்ட செல்வாக்கு இந்த தொகுதியில் மிகப்பெரிய அளவு இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உதயசூரியன் சின்னத்தை வீழ்த்தி தாமரை சின்னம் இந்த தொகுதியில் மலர்ந்ததற்கு காரணம் nainar nagendran என்ற ஒற்றை நபரின் அதிதீவிர பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால்தான் பாஜக மீண்டும் அவருக்கு கான்பிடண்டாக ஒரு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. நிச்சயமாக nainar nagendran வெல்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவருக்கு மீண்டும் வாய்ப்பு இருக்குது. ஆப்போசிட்ல இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சிவகங்கை தொகுதியில பார்த்திருக்கோம், மதுரையில பார்த்திருக்கோம், தேனியில பார்த்திருக்கோம். ஆப்போனன்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களா அப்படின்றது முக்கியம். ஈவன் விருதுநகர்லயும் நம்ம சொல்லியிருக்கோம் ஆப்போனன்ட் வந்து ரொம்ப முக்கியம்ட்டு. அந்த வகையில nainar nagendran அவர்களுக்கு ஆப்போனன்ட் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு தான் நம்மள நம்மளோட சர்வே கணிப்புல வந்து சொல்ல முடியுது. robert bruce ஆகட்டும், jhansi rani ஆகட்டும், காங்கிரஸ் ஐஎன்சியை பொறுத்த ஐஎன்சி அண்ட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் nainar nagendran அப்படின்னு ஒரு ஸ்டாச்சர் இருக்கிற பர்சனுக்கு டஃப் கொடுக்குற கேண்டிடேட்ஸ் கிடையாது அப்படின்னு தான் மக்கள் பார்க்குறாங்க. ஸோ நேச்சுரலாவே nainar nagendran அவர்களுக்கு அது ஒரு லீடிங் எட்ஜ் கொடுக்குது. அண்ட் குறிப்பாக நம்ம சர்வே முடிவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பிரதமராக மோடியே தான் தொடர்வார் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு நம்பிக்கை மக்களிடையே இருக்கிறது. ஆயிரம் தான் பாஜக எதிர்ப்பு, பாஜக சித்தாந்தத்திற்கு எதிர்ப்பு, தமிழகத்திற்கு பாஜக செய்ததான் ஆயிரத்தி எட்டு டிபேட்ஸ் நடந்தாலும் மீண்டும் மோடி தான் வரப்போகிறார் என்ற சமயத்தில் நம்முடைய தொகுதியிலிருந்து மோடிக்கு ஆதரவாக ஏன் ஒருவர் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம். நம்ம எதிர்ப்பை மட்டும் பதிவு செய்து பிரயோஜனம் இல்லை. மோடி அவர்கள் ஜெயித்தால் நம்முடைய எம்பியும் மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய தொகுதிக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி அந்த தொகுதியில் செல்வாக்கு பெற்ற nainar nagendran அவர்கள் அங்கே நிற்கிறார். சோ ஒரு கரிஸ்மேட்டிக்கான கேண்டிடேட், செல்வாக்கு பெற்ற கேண்டிடேட் அண்ட் இந்த கட்சி தான் ஜெயிக்கிற குதிரை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஃபீல் இருக்கும்போது அது nainar nagendran அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வளையமாக இருக்கிறது. ஸோ இந்த ஃபேக்டர் எல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக வெல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய இரண்டாவது தொகுதியாக ஏற்கனவே நாம் கோயம்புத்தூர் பார்த்திருக்கிறோம், நீலகிரியிலும் வெல்ல வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் அங்கே ஒரு இழுபறி இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனா ஷுவர் ஷாட்டா விக்டரி கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இரண்டாம் இடத்தில் வந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் nainar nagendran நிச்சயமாக வெற்றி பெறுவார் அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் குறிப்பாக கச்சத்தீவு பிரச்சனை இப்பொழுது உச்சத்தில் எழுந்து மீண்டும் எழுப்பப்பட்டிருக்கும் இந்த நேரத்துல அதே ஒரு எல்லை கடலோர மாநில மாவட்டமான திருநெல்வேலியை சார்ந்த nainar nagendran அவர்களுக்கு அதுவும் ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. அண்ட் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது. ஸோ நாம் நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளலாம், திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் nainar nagendran அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறார்கள். ஒருவேளை எம்பி ஆகிவிட்டால் எம்எல்ஏவாக தொடர்வாரா, எம்பியாக தொடர்வாரா தொடர்வாரா அப்படின்ட்டு மக்கள் கிட்ட கேட்டபோது பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்படியும் மோடி அவர்கள் தான் ஜெயிக்க போறாரு, அவருக்கு ஆதரவாக எம்பியாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் பெரும்பாலான மக்களும் அதை விரும்புகிறார்கள். நயினார் நாகேந்திரனும் அந்த முடிவு எடுப்பதற்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாக நம்மளுடைய சர்வே முடிவுகள் சொல்லுது. நாளைக்கு இதே போன்ற இன்னொரு தொகுதியோட டீப் அனாலிசிஸோட சந்திப்போம். நன்றி.